ஓமலூரில் நூற்றாண்டு பழமை வாய்ந்த புனித ராயப்பர் சின்னப்பர் தேவாலய தேர் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. சேலம் மாவட்டம் ஓமலூரை அடுத்த RC செட்டிப்பட்டியில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த புனித ராயப்பர் சின்னப்பர் தேவாலய 162ஆம் ஆண்டு தேர் திருவிழா கடந்த 21ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனையடுத்து தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் பல்வேறு பகுதிகளிலிருந்து அருட்பணியாளர்கள் கலந்து கொண்டு காலை மாலை இரு வேளையும் சிறப்பு திருப்பலி, நற்போதனை வழங்குதல் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்ற நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்வான தேர் திருவிழா நேற்று நடைபெற்றது. இதில் காலை சேலம் மறைமாவட்ட ஆயர் அருள் செல்வம் ராயப்பன் சிறப்பு திருப்பலியை நிறைவேற்றி ஆசி வழங்கினார். இதனைத் தொடர்ந்து மாலை முன்னாள் ஆயர் சிங்கராயன் தலைமையில் வேண்டுதல் திருப்பலி நிறைவேற்றப்பட்டு இரவு 9 மணியளவில் சிறப்பு வழிபாடு செய்து சிறிய தேரில் புனித ராயப்பர் சின்னப்பர் எழுந்தருளிய நிலையில் பொதுமக்கள் ஊர்வலமாக தேவாலய வளாகத்தில் கைகளில் மெழுகுவர்த்தியோடு தேவாலயத்தை 3 முறை வலம் வந்தனர். பின்னர் வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட பெரிய தேரில் அன்னை மேரி மாதா மற்றும் ராயப்பர் சின்னப்பர், சிறிய தேர்களில் அந்தோணியார் மற்றும் செபஸ்தியார் சொரூபங்களுடன் முக்கிய வீதிகள் வழியாக தேர் பவனி நடைபெற்றது. விழாவில் ஓமலூர் மற்றும் சுற்று வட்டாரத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட அனைத்து மதத்தினரும் பல்வேறு பகுதிகளிலிருந்து பங்கு தந்தைகள் கலந்து கொண்டு வெகு விமரிசையாக நடைபெற்றது.